இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாடு குறித்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
தனித்து போட்டியிடுறதுல தப்பு இல்லைங்க சார். அது விஜயகாந்த் சாரோட மதிப்பு தெரியும் சார். கூட்டணி இல்லாமல் தனிச்சே இவ்வளோ நாள் வந்தாங்க. அதே போல் தனிச்சு இருந்தால் அவருடைய மதிப்பு உயரும், மதிப்பு கிடைக்கும். இப்போ Seeman சார் எப்படி தனிச்சு வர்றாரோ, அவருடைய பெர்சன்டேஜ் கூடுதோ, அதை பார்த்துக்கலாம். அதே போல் இவங்களும் பார்க்கலாம்.
தேமுதிக நிறுவன தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்று ஒரு நல்ல செல்வாக்கு பெற்றார். அது கூட்டணி சேர்ந்தோன்னே அவங்களோட செல்வாக்கு கொஞ்சம் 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 குறைய ஆரம்பித்து விட்டது. அதனால் இந்த அம்மா இப்போ சொல்லுதாங்க தனித்து நின்று போட்டியிடுவோம் அப்படின்னு. தனித்து நின்று போட்டியிடாமல் இப்போ கூட்டணியோடு சேர்ந்தால் கொஞ்சம் செல்வாக்கு கொஞ்சம் அதிகரிக்கும்.
கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் கட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ள சட்டசபை தேர்தலில் வளர்ச்சி நிலை நோக்கி மிகவும் எட்டு விழுக்காடு அளவுக்கு வாக்கு வங்கியை உயர்த்தியவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்லையும் தனியாக நின்றார். அப்பவும் வாக்கு வங்கி கணிசமாக உயர்ந்தது. அதற்கப்புறம் கேப்டனின் மறைவிற்கு பிறகு வாக்கு வங்கி இன்றைக்கு ஒரு விழுக்காடு அளவிற்கு குறைந்துள்ளது. அதனால் சட்டசபை தேர்தலில் தனித்து என்பது நகைப்புக்குரிய ஒன்று.
எல்லாம் தனித்து இருந்தால் அவங்களோட ப்ரெசன்டேஷன், ஓட்டு ப்ரெசன்டேஷன் கிடைக்கும்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவங்க தனிச்சு நிற்கலாமா?
தனிச்சு இருந்தால் அதே ஓட்டு ப்ரெசன்டேஷன் தான் நம்ம பார்க்கணும்.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.